சென்னை பெரம்பூரில் இருசக்கர வாகனத்தில் சென்ற சிறுவர்களை போலீசார் லத்தியால் தலையில் தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. உதவி ஆய்வாளரும் ஊர்காவல் படை வீரரும் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படும் நிலையில் சிறுவனின் பெற்றோர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அது குறித்தான காட்சிகளை பார்க்கலாம்.
10,000 ரூபாய் சலான். எவ்வளவு சலான்? 10,000 ரூபாய் சலான். 10 வாட்டி நான் கோர்ட்டு கேஸ் நான் அழிஞ்சு இருக்கணும். வண்டி எனக்கு உடனே ரிலீஸும் பண்ண மாட்டேங்க. ஒரு போதில் இருக்கிறான் இவனை வச்சு லட்டி வேற புடிச்சு வச்சுக்கிறேன் சார். வீடியோட பிடிச்சிக்கிறேன் சார். ஏறி ஏய் எனக்கு இந்துவும் தெரியும், மலையாளமும் தெரியும் சார்.
மச்சான் இரு மச்சான், மச்சான் எதுவுமே பேசாத. இதுக்கு முடிவு என்னன்ட்டு கேளு. பேசி நம்ம இது பண்ணக்கூடாது. இவருக்கு முடிவு என்னன்ட்டு கேளு.
கேளு, அவர் கேட்கிறாரு.
இதுக்கு பதில் எங்களுக்கு வரணும்.
இவரு பதில் சொல்லிட்டோம்.
இப்ப இதுக்கு பதில்
இல்ல இல்ல.
இது குறித்த விரிவான விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் கார்த்திகேயன்.
எங்களுக்கு வரணும்.
கார்த்திகேயன், நடந்தது என்ன, விரிவான விவரங்கள்?
இருந்து அடிச்சிருக்காங்க.
முற்பகல் வணக்கம் கௌதமி. சென்னை பெரம்பூரில் இருசக்கர வாகனத்தில் சென்ற அண்ணன் தம்பி இருவரை குடிபோதையில் காவலர்கள் இருவர் லத்தியால் தாக்கியதாக புகார் ஒன்று எழுந்துள்ளது. தலையில் காயத்துடன் 11 வயது சிறுவன் தற்போது அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சென்னை புளியந்தோப்பு திருவிக்கா நகர் 4வது தெருவை சேர்ந்தவர் சாயின்ஷா. இவர் தனியார் நிறுவனத்தில் வாகன ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மூத்த மகன் முகமது பிலால், இவரது இளைய மகன் முகமது அப்சர். இவர்கள் இருவரும் அங்குள்ள அரசு பள்ளி ஒன்றில் மூத்த மகன் 10ஆம் வகுப்பும் இளைய மகன் 7ஆம் வகுப்பும் படித்து வருவதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் மகன்கள் இருவரும் நேற்றிரவு தனது தாய்க்கு தலைவலி என்பதால் அருகில் உள்ள டீ கடைக்கு செல்வதற்காக தேநீர் வாங்குவதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்னை பெரம்பூர் முரசொலி மேம்பாலம் அருகே வந்துள்ளனர். அப்போது அங்கு இருசக்கர வாகனத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் அனுஜன் என்பவரும் ஊர்காவல் படையை சேர்ந்த சந்தோஷ் என்பவரும் இருசக்கர வாகனத்தில் வந்த சிறுவர்கள் இருவரை தடுத்து நிறுத்தியுள்ளனர். மேலும் காவலர்கள் 2 பேரும் முழு குடி போதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் சிறுவர்கள் இருவரும் காவலர்கள் குடிபோதையில் இருப்பதால் அவர்கள் ஏதேனும் தங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்றும் வழக்கு பதியக்கூடும் என்ற அச்சத்தில் சிறுவர்கள் முகமது பிலால் என்பவன் வாகனத்தை வேகமாக ஓட்டியுள்ளான். இதனைத் தொடர்ந்து அந்த இருசக்கர வாகனத்தை துரத்தியபடி உதவி ஆய்வாளரும் ஊர்காவல் படையைச் சேர்ந்த இரு நபர்களும் வேகமாக சென்றுள்ளனர். ஒரு கட்டத்தில் உதவி ஆய்வாளர் பின்னால் அமர்ந்திருந்த சந்தோஷ் என்ற ஊர்காவல் படையைச் சேர்ந்த நபர் சிறுவர்கள் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தின் பின்னால் உட்கார்ந்திருந்த முகமது அப்சர் என்பவர் தலையில் கையில் வைத்திருந்த தடியால் ஓங்கி அடித்ததாக தெரிகிறது. இதனை அடுத்து முகமது அப்சர் நிலை தடுமாறி நிலை குலைந்து நடுரோட்டில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் அவருக்கு தலையில் பின் பக்கத்தில் காயம் ஏற்பட்டதாகவும் தெரிய வருகிறது. உடனடியாக இது குறித்து முகமது பிலால் தனது தாய் தந்தையருக்கு தகவல் தெரிவிக்க சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிறுவர்களின் தகப்பனார் சாயின்ஷா மற்றும் தாயார் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வேலை நேரத்தில் காவலர்கள் இருவரும் குடிபோதையில் இருப்பது எவ்வாறு நியாயம் என்றும், மேலும் சிறுவர்கள் இருவரும் வாகனத்தை ஓட்டி வந்தால் அதனை பறிமுதல் செய்து வைத்துக் கொண்டு பெற்றவர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டுமே தவிர அதை தவிர்த்து கண்மூடித்தனமாக தாக்குவது எந்த விதத்தில் நியாயம் எனவும் கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் பெற்றோர்கள் தற்போது புளியந்தோப்பு துணை ஆணையாளர் திரு ஈஸ்வரன் அவர்களை சந்தித்து நேரில் மனு ஒன்றை அளிக்கவிருப்பதாகவும் அதன் பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை காவல்துறையால் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிய வருகிறது. கௌதமி.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.